எல்லோருக்கும் ஹாய். ரீசெண்டாக எல்லோரும் காரசாரமாக பேசிட்டு வர விஷயம் ஏ.ஆர்.ரஹ்மான் சைராபானு டிவோர்ஸ். கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வருஷம் வெட்டிங் ஆகி மூணு குழந்தைகளை பெற்றெடுத்து சில பல சால்வ் பண்ண முடியாத விஷயத்தால ரெண்டு பேரும் பிரிய போகிற சூழ்நிலை. மூணு நாள் முன்னாடி ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண போகிறதா அனௌன்ஸ் பண்ண உடனே ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், சினிமா இண்டஸ்ட்ரியே பதட்டத்தில் உட்காந்துட்டாங்க. இந்த டிவோர்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. இது அவங்களே எடுத்த தனிப்பட்ட முடிவு. ஏ.ஆர்.ரஹ்மான், சைரா, மகன் அமீன், மகள்கள் கதிஜா, நசீமா எல்லோரும் அவங்களோட வருத்தத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. எங்களோட பிரைவசியை எல்லோரும் மதிக்கணும்னு கேட்டிருந்தாங்க. பட் இந்த விஷயத்த ஒரு காரணமாக வச்சு சில பேர் அவங்களோட ரிலேஷன்ஸ் மேலே சந்தேகப்படுற ரொம்ப வருத்தமான விஷயமாக இருக்கு. ஏ.ஆர்.ரஹ்மான் அந்த மனிதரை பற்றி அவங்க ஃபேமிலிக்கு தெரியும், ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், ஃபேன்ஸுக்கு தெரியும், அவரோட டீம் மெம்பர்ஸுக்கு தெரியும். அவரோட டீமை எப்படி மதிப்பார், எந்த அளவு ரெஸ்பெக்ட் கொடுப்பாருன்னு எல்லாருக்குமே தெரியும். மரியாதைக்கு பஞ்சமே இருக்காதாம் அவரோட ஸ்டுடியோவில். ஏ.ஆர்.ரஹ்மான் சைரா டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ண அதே நாளில் அவரோட டீமில் கிட்டாரிஸ்டாக ஒர்க் பண்ணுறவங்க மோகினி டே அவங்களும் டிவோர்ஸ் பண்ணிக்கிறத அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏ.ஆர்.ரஹ்மானோட டிவோர்ஸ்க்கும் மோகினி டே டிவோர்ஸ்க்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. பட் நம்மள சில பேர் இதை ஒரு கண்டென்ட்டாக வச்சு ரெண்டு டிவோர்ஸும் ஒன்றா நடந்தனால வழக்கம் போல் தவறான கருத்துக்களை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ.ஆர்.ரஹ்மானுக்கும் மோகினி டேக்கும் ரகசிய தொடர்பு இருக்குது, அது இதுன்னு யூடியூப்பில் வீடியோஸ்லாம் பறக்குது. சோசியல் மீடியா இந்த விஷயம் தீயா பரவிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏ.ஆர்.ரஹ்மான் சைராபானு மேரேஜ் பண்ணி மூணு குழந்தைகளை பெற்றெடுத்து இருபத்தொம்போது வருஷம் அப்புறம் டிவோர்ஸ் அறிவிக்கிறாங்க. இது அவங்களோட தனிப்பட்ட முடிவு. மோகினி டேவும் அவங்க ரிலேஷன்ஷிப்பில் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் அதே நாளில் டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த ரெண்டு பேர்த்தையும் கனெக்ட் பண்ணுறது அவ்வளோ சரியான விஷயமா தெரியல. அவரோட டீமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு மதிப்பு மரியாதைகளை அள்ளி கொடுப்பாராம் ஏ.ஆர்.ரஹ்மான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை இப்படி தவறான விஷயத்தில் லிங்க் பண்ணி கனெக்ட் பண்ணி பேசுகிறது இவ்வளோ வருஷம் கிட்டத்தட்ட இருபத்தொம்போது வருஷம் ரிலேஷன்ஷிப்பை நம்மளே எல்லாத்தையும் சொல்லி அசிங்கப்படுத்த மாதிரி. அவங்க டிவோர்ஸ் பண்ண அதே நாள் அந்த கிட்டாரிஸ்ட் மோகினி டே டிவோர்ஸ் பண்ணது கோ இன்சிடென்டான விஷயம். இதை வச்சு அவரை இப்படி தவறான முறையில் லிங்க் பண்ணுறது இவ்வளோ காலமாக இருந்த ஏ.ஆர்.ரஹ்மான் நம்ம அசிங்கப்படுத்துகிற மாதிரி. நமக்கு எப்படி உனக்கு எப்படி தெரியும் அப்படின்லாம் கேட்டால் ஏ.ஆர்.ரஹ்மான்கிட்ட ஒர்க் பண்ண சிங்கர் ஏடிகே அவரோட விஷயங்களை தாட்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஏ.ஆர்.ரஹ்மான் ஒரு உன்னதமான மனிதர்னு ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவரை மாதிரி ஒரு கிரேட்டஸ்ட் பர்சனை என்னோட லைஃப்பில் பார்த்தது இல்லைன்னு சொல்கிறாரு. இப்படி தவறாக ஷேர் பண்ணுற இன்ஃபர்மேஷன்ஸ், ரூமர்ஸ்லாம் அவங்களோட பணத்துக்கும் வியூஸ்க்கும் சேனலோட க்ரோத்துக்கும் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்பி அந்த உன்னத மனிதரை நம்ம தவறாக எடுத்துக்காம தவறாக பேசாமல் நம்ம இருக்கணும்னு கேட்டுக்கிறேனும். ஏ.ஆர்.ரஹ்மான் சார் அவங்க டீமில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்ட்டையும் கேட்டு பாருங்கள், எல்லா டீம் எப்படி பிஹேவ் பண்ணுவார்னு மதிப்பு மரியாதைக்கு பஞ்சமே இருக்காது. அவ்வளோ சிறந்த மனிதர், அவ்வளோ உன்னத மனிதர்னு சொல்லியிருக்காரு. ஒரு குழந்தைத்தனமான மனிதர் ஏ.ஆர்.ரஹ்மான். அவங்க ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ப்ராப்ளம், ஸோ அவங்க ரெண்டு பேரும் எடுத்த முடிவு தான். இதுக்கு வேறு விஷயத்தோட கனெக்ட் பண்ணி பேசுகிறது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குன்னு கவலையோட பதிவு பண்ணியிருக்காரு. இந்த தவறான கருத்துக்கு ஏ.ஆர்.ரஹ்மான் மகன் அமீன் சொன்னது, என்னோட தந்தை ஒரு லெஜெண்ட், சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு மட்டும் இல்லை, இவ்வளோ வருஷமாக எல்லாருக்கிட்டையும் வாங்கின மதிப்பு மரியாதை லவ் எல்லாத்தையும் வாங்கின ஒரு லெஜெண்ட். சில ஆதாரமற்ற பொய்யான ரூமர்ஸை பார்க்கும்போது மனம் வலிக்கிறதுனும், ஒருத்தரோட லைஃப்பை பற்றி பேசும்போது உண்மையின் முக்கியத்துவத்தையும் மரியாதையும் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும்னும், ஃபேக் நியூஸை ஷேர் பண்ணுறதை விட்டுருங்கணும், எனது அப்பாவோட கண்ணியத்தை எல்லாரும் காக்க வேண்டும்னு சொல்லிட்டு எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லிட்டு முடிச்சிட்டார். இந்த மூணு நாலு நாள் முன்னாடி, ஐ மீன் டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எல்லோருக்குமே லெஜெண்டாக தெரிஞ்சிருப்பார் ஏ.ஆர்.ரஹ்மான். பட் டிவோர்ஸ் அனௌன்ஸ் பண்ண உடனே அவர் மீது இருக்கிற லவ் குறைய தோணும், அதெல்லாம் நேச்சர். இந்த முடிவு கிட்டத்தட்ட இருபத்தொம்பது வருஷம் ஒன்றா வாழ்ந்த ரெண்டு பேர் எடுத்த தனிப்பட்ட முடிவு. அதே நாள் அதே சம்பந்தமான இன்னொரு இன்சிடென்ட் நடந்தால் அந்த விஷயத்தை அவரை கனெக்ட் பண்ணி லிங்க் பண்ணி பேசுறது சரியான விஷயமா தெரியல. He is the legend, மாமனிதர். எந்த ஒரு சக்ஸஸ் அப்பவும் எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு சொல்லுவார். சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஆற்றிய பங்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவருக்கு பெருமை சேர்த்தவர், தமிழுக்கு பெருமை சேர்த்தவர், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர், தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு பெருமை சேர்த்தவர், ஏன் இந்திய சினிமாவுக்கே பெருமை சேர்த்து தந்த ஒரு மா மனிதர் ஏ.ஆர்.ரஹ்மான். ஸோ இதுவரை இல்லாட்டாலும் இனி அவரை பற்றி தவறான கருத்துக்களை பதிவு பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் அவங்க ரெண்டு பேர்த்தோட முடிவுக்கு நம்ம மதிப்பளிக்கணும், அவங்களோட தனிப்பட்ட உரிமையை நம்ம காக்கணும்னு சொல்லிட்டு அந்த மூணு நாள் முன்னாடி ஏ.ஆர்.ரஹ்மான் நமக்கு எப்படி தெரிஞ்சாரோ அப்படியே அவரை நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.